ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் ஏழாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு. அதை பற்றி தான் பார்க்கலாம். தமிழகத்தில் கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் வாயிலாக நகைக்கடன், விவசாய கடன், பயிர்க்கடன் மற்றும் அனைத்து தொழிற்கடன்கள் உட்பட அனைத்தும் வழங்கப்படுகின்றன. கூட்டுறவு வங்கிகளில் வாங்கப்படும் கடன்களுக்கு வட்டி குறைவு மற்றும் வட்டி மானியம், வட்டி தள்ளுபடி மற்றும் கடன் தள்ளுபடி போன்ற அறிவிப்புகள் அவ்வப்போது வெளியாகின்றன. இதனாலேயே கூட்டுறவு வங்கிகளிலே அனைத்து கடனையும் பெரும்பாலான மக்கள் கிராமப்புறங்களில் வாங்கி வருகின்றனர். இந்த நிலையில தான் கூட்டுறவு வங்கிகளில் வழங்கப்படும் நகைக்கடனானது கிராமுக்கு ஆறாயிரம் ரூபாய் வரையிலே வழங்கப்படுகிறது. ஆனால் தங்கத்தின் விலை தற்போது பதினோராயிரத்தை தாண்டி விற்பனையாகி கொண்டிருக்கிறது ஒரு கிராமுக்கு. ஸோ இதனால் தங்க வழங்கப்படும் தங்க கடன் அளவு அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்ததை அடுத்து தற்போது கிராமுக்கு ஏழாயிரம் ரூபாயாக தங்க நகைக்கடனானது அதிகரித்து வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க.